போக்குவரத்து தொழிலாளர்களின் வேலைநிறுத்தம் தொடரும் நிலையில் திருச்சியில் அரசு பேருந்து இயக்கச் சொல்லி ஆர்டிஓ அதிகாரிகள் மிரட்டுவதாக மணல் லாரி ஓட்டுநர்கள் புகார் தெரிவித்திருக்கிறார்கள். இது தொடர்பாக நேரடி தகவல்களை நமது செய்தியாளர் மகாலிங்கத்திடம் கேட்கலாம். மகாலிங்கம், அரசு பேருந்து இயக்குமாறு லாரி ஓட்டுநர்கள் மிரட்டப்படுவதாக வந்திருக்கும் தகவல் என்ன?
வணக்கம் உமா. ஏழு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி அரசு போக்குவரத்து தொழிலாளர்கள் தற்பொழுது இரண்டாவது நாளாக காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் திருச்சியை பொறுத்த அளவுக்கு நூற்று நூறுக்கு நூறு சதவீதம் வந்து அரசு பேருந்துகள் முற்றிலும் இயக்கப்படவில்லை. அதற்கு மாறாக தனியார் பேருந்துகளை அதிகமாக இயக்கப்பட்டு வருகின்றன. இதனால் பொதுமக்கள் அனைவரும் பெரும்பாலானோர் தனியார் பேருந்துகளை வந்து பயணித்து வருகின்றனர். அந்த வகையில் இன்று அரசு பேருந்துகளை இயக்குவதற்கு தற்காலிக ஓட்டுநர் நடத்துனர்களை வந்து ஆட்கள் தேர்வு நடைபெறும் என மாவட்ட ஆட்சியர் அறிவிப்பு வெளியிட்டிருந்தார். அந்த வகையில் அரசு போக்குவரத்து கழகத்தில் வந்து தற்பொழுது தற்காலிக ஓட்டுநர் நடத்துனருக்கான ஆட்கள் தேர்வானது நடைபெறும் என அறிவிக்கப்பட்ட நிலையில் யாருமே ஆர்வம் காட்டாததால் முன்வராததால் தற்பொழுது திருச்சி அதாவது அரசு போக்குவரத்து அதிகாரிகள் மற்றும் வட்டார போக்குவரத்து அலுவலர்கள் வந்து வலுக்கட்டாயமாக மணல் லாரி ஓட்டுநர்களை அரசு பேருந்துகளை இயக்குவதற்கு அழைப்பு விடுத்திருந்தனர். இதனால் வந்து மணல் லாரி ஓட்டுநர்கள் வந்து இதுக்கு மறுப்பு தெரிவித்திருக்கின்றனர். இது மட்டும் இல்லாமல் அரசு பேருந்துகளை இயக்கினால் மட்டுமே உங்களுக்கு மணல் அள்ள அனுமதி அளிக்கப்படும், அதே போல வாகனம் ஓட்டுவதற்கு உரிமம் வந்து வழங்கப்படும், இல்லை என்றால் உங்கள் வாகன உரிமம் ரத்து செய்யப்படும் என்று ஒரு மிரட்டல் விடுத்திருப்பதாக மணல் லாரி உரிமையாளர்கள் தெரிவித்திருக்கின்றனர். அந்த வகையில் அவர்கள் வந்து கனரக வாகனங்கள், அதாவது மணல் லாரி ஓட்டியவர்கள் எப்படி பேருந்துகள் அரசு பேருந்துகளை ஓட்ட முடியும் என்ற ஒரு கேள்வியும் எழுப்பியிருக்கின்றனர். இது குறித்து தற்பொழுது ஒரு ஓட்டுநர் நம்மோடு கேட்கலாம். சார் வணக்கம், இன்னைக்கு என்ன நடந்தது, யார் யார் எந்தெந்த அதிகாரிகள் வந்தாங்க, உங்கள்கிட்ட என்ன சொன்னாங்க?
காலையில் ஆர்டிஓ வந்தாங்க. ஆர்டிஓ ரெண்டு ஆர்டிஓ வருவா வட்டார வருவாச்சாரி, அப்புறம் போக்குவரத்து அதிகாரிகள்லாம் எல்லாம் வந்தாங்க. வந்த உடனே காலையில் என்ன சொன்னாங்க, எல்லாம் பஸ்ஸு ஓட்டுறதுக்கு ஆள் இல்லை, எல்லாம் நீங்கள் வந்து இன்றைக்கி காலையிலேருந்து சாயங்காலமாக இருக்கீங்க, நீங்கள் எல்லாம் எல்லாம் பஸ்ஸு ஓட்ட வாங்க அப்படின்ட்டுருக்காங்க. நாங்கள் வந்து டிரைவர் லாரி ஓட்டுறாலும் பஸ்ஸு ஓட்டுறதுக்கு ரொம்ப கஷ்டம்தான், சிரமம் தான்.
இந்த பஸ் ஓட்டுறதுல உங்களுக்கு என்ன சிரமம்?
லாரி ஓட்டி லாரிக்கும் பஸ்ஸுக்கும் நிறைய வித்தியாசம் வருதுங்க. இது லோடு வண்டி, அது பேசஞ்சர் வண்டி. லோடு வண்டி என்ன வேணாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பேசஞ்சர் ஏற்றிட்டு போகிற ஆளுங்க ஏற்றிட்டு போகிறது தான் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போகணும்.
சரி, இப்போ ஒரு நாளைக்கு எவ்வளோ கூலி தரேன்னாங்க?
ஒரு இரநூத்தி முப்பது ரூபா, இரநூத்தி இரநூத்தி முப்பதுலேருந்து இரநூத்தி ஐம்பது ரூபா வரலும் த தரேன் நாங்கள். அதை நாங்கள் எங்கள் சாப்பாட்டுக்கே சரி பத்தாது ஒரு நாளைக்கு.
சரி, இப்போ இந்த வந்து அதிகாரிகள் வேறு என்ன உங்களுக்கு வந்து மிரட்டினாங்களா இல்லை என்ன சொன்னாங்க?
நீங்கள் வரலைன்னா மணல் வந்து ரத்த உங்களுக்கு போட முடியாது. டோக்கன் உங்களுக்கு டிடி கொடுத்த டோக்கன் வந்து நீங்கள் வந்து போக்குவரத்து கழகத்தில் வந்து தான் டோக்கன் வாங்கிட்டு தான் இங்கே வந்து லோடு ஓட்ட முடியும். அப்போ நாங்கள் அங்கே போய் போனால் தான் பஸ்ஸு ஓட்டினா தான் டோக்கன் கொடுப்பேன் அப்படிம்பாங்க. அது டோக்கன் கொடுத்தா தான் இங்கே லோடு எங்களை ஏற்ற விடுவாங்கன்னாங்க.
சரி, இப்போ இந்த அரசு பேருந்துகளை இயக்க உங்களுக்கு ஆர்வம் இருக்கா?
சத்தியமாக இல்லை சார். ஏன்னா அவங்க வந்து இது போராட்டத்துக்கு அவங்க நின்றுக்கிட்டு இருக்காங்க. கோரிக்கை அவங்க கோரிக்கை வச்சு தான் நின்றுட்டு இருக்காங்க. அந்த கோரிக்கையில் கொண்டு போய் நாங்கள் போய் ஈடுபட்டோன்னா அவங்க கோரிக்கை வச்சது என்ன ஒன்றும் பிரயோஜனம் இல்லையே. நான் நாங்கள் நாங்களும் டிரைவர் தான், அவங்களும் டிரைவர் தான்.
டிரைவருக்குள்ளே டிரைவர் பண்ணாக்க ஏதாவது ஏதாவது நியாயம் இருக்கா?
ஓகே, நன்றி சார். அதாவது தற்பொழுது இவர்களை வந்து வலுக்கட்டாயமாக வலுக்கட்டாயமாக அதிகாரிகள் வந்து அரசு பேருந்துகளை இயக்க சொன்னாலும் நாங்கள் அதுக்கு வந்து முற்றிலுமாக மறுப்பு தெரிவித்திருக்கோம். ஏனென்றால் அவர்களும் ஒரு ஓட்டுநர், அவர்களுக்கும் அந்த ஓட்டுநர்களுடைய படக்கூடிய துயரங்கள் அனைத்தும் எங்களுக்கும் இருக்கிறது. அதனால் வந்து அவர்களுடைய கோரிக்கைகளை நான் வந்து தோல்வியடைய விடமாட்டோம் என்று திட்டவட்டமாக தெரிவிக்கின்றனர். உமா.
அரசு பேருந்துகளை இயக்கச் சொல்லி மணல் லாரி ஓட்டுநர்களை ஆர்டிஓ அதிகாரிகள் மிரட்டுவதாக புகார்கள் வந்திருக்கிறது. நீங்க இணைப்பிலே இருங்க. தொடர்ந்து கோவையில் அரசு பேருந்துகள் குறைந்த அளவிலேயே இயக்கப்பட்டு வருகின்றன. இது குறித்த கூடுதல் தகவல்களை கோவை காந்திபுரம் பேருந்து நிலையத்தில் இருக்கும் நம் செய்தியாளர் பிரசாந்திடம் கேட்கலாம். பிரசாந்த், நேற்றை காட்டிலும் இன்று அதிக அளவு பேருந்து ஓட்டுநர்கள் மற்றும் நடத்துனர்கள் வருவதாக அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் தற்போது செய்தியாளரிடம் தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில் கோவையில் சூழ்நிலை எப்படி இருக்கிறது? கோவையில் அரசு பேருந்துகள் எந்த அளவுக்கு இயக்கப்பட்டு வருகின்றன?
நிச்சயமாக உமா, அதாவது இரண்டாவது நாளாக போக்குவரத்து ஊழியர்கள் வேலைநிறுத்தத்தின் காரணமாக மிகப்பெரிய அளவில் கோவையில் பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் மிகப்பெரிய பாதிப்படைந்திருக்காங்க. நாம் இருக்கக்கூடிய இடமானது கோவை புதிய பேருந்து நிலையம். அதாவது இங்கு இந்த பேருந்து நிலையம் பார்த்தீங்கன்னா ஊட்டி, கூடலூர், கோத்தகிரி போன்ற சுற்றுலா தலங்களுக்கு செல்லக்கூடிய பேருந்துகள் அதிகமாக இயக்கக்கூடிய பகுதி. ஆனால் இங்கு வழக்கத்திற்கு மாறாக இங்கே வழக்கத்திற்கு மாறாக தொடர்ந்து இன்று காலையிலிருந்தே எந்தவித ஒரு பேருந்தும் ஊட்டிக்கும் ஊட்டி கூடலூர் கோத்தகிரிக்கு இயக்கப்படவில்லை. வழக்கமாக ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒரு பேருந்து இயக்கப்படும் ஊட்டிக்கு. ஆனால் அரசு பேருந்து எந்த காலையிலிருந்தே நாம் இங்கு இருக்கிறோம், ஆனால் எந்த ஒரு அரசு பேருந்தும் இயக்கப்படவில்லை. ஒரு வெறிச்சோடியான கால்நிலை, ஒரு பேருந்து இல்லாமல் ஒரு வெறிச்சோடியான சூழ்நிலை காணப்படுகிறது. குறிப்பாக தற்போது ஒரு ஐந்து மணி நேரத்துக்கு முன்பு ஒரு தனியார் பேருந்து வந்திருக்கிறது. அந்த பேருந்து தற்போது ஊட்டி மற்றும் ஊட்டி வரை செல்ல இருக்கிறது. தற்போது இன்று இக்காலகட்டத்தில் மே மாதம் என்பதால் சுற்றுலா பயணிகள் அதிகமாக ஊட்டிக்கு செல்வார்கள். ஆனால் இந்த சமயத்தில் இது போன்ற ஒரு வேலை நிறுத்தம் காரணமாக சுற்றுலா பயணிகள் மிகப்பெரிய அளவில் பாதிப்படைஞ்சிருக்காங்க. இன்று ஒவ்வொரு பேருந்து நிலையம், அதாவது கோவையில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பணிமனையிலும் கிட்டத்தட்ட ஒன்பது பணிமனை இருக்கிறது. இந்த ஒன்பது பணிமனைக்கும் கிட்டத்தட்ட இரண்டு இரண்டு போக்குவரத்து, அதாவது இரண்டு காவல்துறை நியமிக்கப்பட்டிருக்கார்கள். ஒவ்வொரு இடத்திற்குமே எஸ்பி ரம்யா பாரதி அவர்கள் தொடர்ந்து பாதுகாப்பு பணி எப்படி இருக்குது என்பது குறித்து பா பார்வையிட இருக்கிறார். ஏனென்றால் இன்று பணிமனை முன்பு ஒவ்வொரு தொழிற்சங்கம் போராட்டம் போராட்டம் நடத்த நடத்த இருக்கிறார்கள். இதன் காரணமாக பாதுகாப்பு குறைவா குறை எப்படி இருக்கிறது என்பது குறித்து ஆய்வு செய்ய இருக்கிறார். அது மட்டுமல்லாமல் இந்த போக்குவரத்துக்கு இடையூறாக யார் ஈடுபட்டாலும் அவர் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். நாம் இருக்கக்கூடிய இந்த புதிய பேருந்து நிலையத்தை காலையிலிருந்து வெறிச்சோடி காணப்படுகிறது. குறிப்பாக ஒவ்வொரு தனியார் பேருந்தும் இயக்கப்படுகிறது. அந்த தனியார் பேருந்திற்கு கட்டணம் பார்த்தீங்கன்னா ஒரு அதாவது ஒரு ஆளுக்கு நூற்றி இருபத்தைந்திலிருந்து நூற்றி நூற்றி ஐம்பது இருநூறு வரை வைக்கப்படுகிறது. அதான் அது மட்டும் இல்லாமல் வெளியில, அதாவது வெளியில அந்த பேருந்து நிலையத்துக்கு வெளியவே கால் டாக்ஸி மற்றும் டிராவல்ஸ் ஆதிக்கம் அதிகமாக காணப்படுகிறது. அது ஒரு நபருக்கு எட்நூறிலிருந்து ஆயிரம் வரை சொல்லப்படுகிறது. இதனால் பொதுமக்கள், சுற்றுலா பயணிகள் மிகப்பெரிய பாதிப்புக்குள்ளாக இருக்கிறாங்க. தற்போது ஒரு சுற்றுலா பயணி நம்மிடம் இருக்கிறார், அவரிடம் கேட்போம். சார் வணக்கம், நீங்க ஊட்டிக்கு போறதா இருக்கீங்க, உங்களுக்கு பஸ் கிடைச்சதா இல்லை உங்களுக்கு எவ்வளவு டிக்கெட்ல எவ்வளவு சொல்றாங்க சார்?
பஸ்ஸு கிடைக்கல. நான் காலையிலேருந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். பஸ்ஸே வரல. கவர்மெண்ட் பஸ் எதுவும் போட வரவே இல்லை. ப்ரைவேட் பஸ் வந்து ஜாஸ்தி வரல. ரெண்டு மூணு பஸ் வராங்க. ஆனால் நூறு நூற்றம்பது அவங்க சௌகரியத்துக்கு போட்டுக்கிறாங்க. ஆனால் ரொம்ப பாதிப்படுறாங்க பயணிகள்.
சுற்றுலா பயணம் போகிறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது. ஆனால் வந்து இப்போ வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணுறது, போராட்டம் பண்ணுறது நியாயமாக இருக்குது. ஏன்னா அவங்க கோரிக்கை அவங்க கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்கன்னா அவங்க நிலுவைத்தொகை கேட்குறாங்க. சரி, அதனால் நான் அவங்க நியாயமாக இருக்குது. ஆனால் வந்து இங்கே ரொம்ப ரொம்ப சிரமப்படுறாங்க பயணிகள் வந்து ஊட்டி போகிறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது. அந்த வெளியே மாதிரி கால் டாக்ஸி போட்டோம்னா ஒரு ஆயிரம், எட்நூறு, தொள்ளாயிரம் வைக்கிற ஒரு ஆளுக்கு. இங்கே ஊட்டி போகிறதுக்கு தொண்ணூறு தொள்ளாயிரம் வைக்கிறாங்க ஒரு ஆளுக்கு. ஆனால் அரசாங்க பஸ்ஸில் வந்து ஐம்பத்தி மூணு ரூபா. ஆனால் ரொம்ப சிரமத்துக்குள்ளாகிருக்காங்க பொதுமக்கள் எல்லாருமே.
இவர் குறிப்பிட்டது போல அதாவது சாதாரண கட்டணம் ஐம்பத்தி மூன்று ரூபாய் அரசாங்க பேருந்தில் ஊட்டிக்கு செல்வதற்கு. ஆனால் இன்று தனியார் பேருந்து நூற்றி ஐம்பதுலேருந்து இருநூறு விற்கப்படுகிறது. அது மூலமாக தனியார் கால் டாக்ஸி மற்றும் நிறுவனங்கள் வந்து எட்நூறு ரூபாயிலிருந்து தொள்ளாயிரம் வைக்கப்படுகிறது. உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும், உடனடியாக போக்குவரத்து இயக்க நடவடிக்கை எடுக்கணும் சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. உமா.
பிரசாந்த், போக்குவரத்து தொழிலாளர்கள் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து தற்போது வேலைநிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதனால் கோவை மட்டுமின்றி பல்வேறு பகுதிகளில் அரசு பேருந்துகள் குறைந்த அளவே இயக்கப்பட்டு வருகின்றன. இது ஒருபுறம் பொதுமக்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தினாலும் இது ஒரு நியாயமான கோரிக்கையே என்று பொதுமக்கள் கூறி வருகின்றனர். இதனிடையே திருச்சியில் மணல் லாரி ஓட்டுநர்களை அரசு பேருந்துகளை இயக்கச் சொல்லி வற்புறுத்தி வருகின்றனர். இது குறித்த பல்வேறு தகவல்களை இருவரும் வழங்கினீர்கள். உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி.